அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராஹி தேவி பற்றிய எளிமையான சூட்சும தாந்திரீக மந்திர வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், வருகிற வசந்த பஞ்சமி உங்கள் வாழ்வை வளமாக்கும் இந்த பஞ்சமியில உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், குறிப்பு குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு அவரவர் ராசிக்கேற்ற கருங்காலியால் செய்யப்பட்ட பொருள், கருங்காலி வேல் அல்லது சூளம் அல்லது குச்சி அல்லது யந்திரம் அல்லது கருங்காலி வாராகி, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்னு அவங்கவுங்க ராசிக்குரிய கருங்காலியால் செய்யப்பட்ட பொருட்களை குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைப்போம். அந்த தகவலையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு ஆடியோக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு வரும். ஒவ்வொரு வாராஹி தேவியோட சிலையாகட்டும் விளக்காகட்டும் நான் வாங்கி ரொம்ப நல்லா இருந்த சில பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அந்த லிங்க் அமைக்கி தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைய பதிவு தை வெள்ளிக்கிழமையில இந்த மூட்டையை கட்டி வைங்க. யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஒரு சிலர் வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு விஷயம் செய்ய போறேன்னா தண்டோரா அடிக்காத, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத, நீ செய்யறத அமைதியாக பொறுமையாக சுத்தபத்தமாக உன்னுடைய முழு முயற்சியோடு செய் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சில விஷயங்களை வெளியில் சொல்லும்போது அது நடக்காமல் போயிடும். நம்ம சொல்லாமல் நம்ம செய்ய வேண்டிய நேரத்தில் கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படித்தான். நான் இப்படி பண்ண போகிறேங்க, இத்தனை மணிக்கு பண்ண போகிறேன், எனக்கு இதனால் இது கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரம் பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் சோம்பு போதும். நாளைக்கு காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்போனாலும் செய்யலாம். ஒரு பச்சை நிற துணியும் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பச்சை நிற துணியில் ஒரு மூட்டையாக கட்டி பூஜையில் தீபம் ஏற்றி அந்த மூட்டை மேலே உங்கள் கையை வச்சு உங்கள் பிரார்த்தனை என்னவோ அது நிறைவேறணும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த மூட்டையை வாராஹி தேவியோட ஃபோட்டோக்கு முன்னாடி வைங்க, அல்லது பின்னாடி வைங்க, இல்லை குலதெய்வத்தோட ஃபோட்டோக்கு முன்னாடி அல்லது பின்னாடி வந்து வச்சிருங்க. அந்த மூட்டையை எப்போ அப்புறப்படுத்தணும் தெரியுமா? தினமும் நீங்கள் விளக்கு பொருத்தும் போது அந்த மூட்டையை எடுத்து மூன்று முறை தட்டணும். மூன்று முறை தட்டும் போது அதில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாள் ஆக ஆக அதிலிருந்து வந்து மாவு மாதிரி வெளியில் வர ஆரம்பிக்கும். அதாவது இந்த ஜீரகத்திலிருந்து மாவு மாதிரி வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்படி வர ஆரம்பித்த பிறகு அதை எடுத்து கொண்டுட்டு போய் அந்த மூட்டையோட கடல், ஆறு, ஏரி, குளம் இதை மாதிரி நீர்நிலைகளில் மட்டும்தான் போடணும். அது சின்ன கிணறா கூட இருக்கலாம், ஆனால் நீர்நிலைகளில் தான் கொண்டு போய் போடணும். எப்போன்னு தேதியெல்லாம் தேதி நாள் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் மூட்டையை கட்டி வைக்கிறது நாளை கட்டி வச்சுங்க. டெய்லி விளக்கு பொருத்தும் போது அந்த மூட்டையை எடுத்து பாருங்கள். நீங்கள் தட்டும் போது அதில் இருந்து தூசி மாதிரி பறக்குது, மாவு மாதிரி பறக்குது அப்படின்னா அதுக்கு மறுநாள் அதை அல்லது அதுக்கு அடுத்த நாளில் வந்து நீங்கள் அதை வந்து அப்புறப்படுத்திடணும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். நிறைய சூட்சம பரிகாரங்கள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராஹி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.